எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் உமாமகேஸ்வரி. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் ஒரு ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் இந்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட வகுப்பை பற்றி, பேசிக் கிளாஸை பற்றி சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் அக்ஷய லக்ன பத்ததி பேசிக் கிளாஸ் முடிச்சிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி எனக்கு கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், இந்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய ALP Pothuvudaimoorthy ஐயாவுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது உண்மையாகவே மனசார நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா இது ஒரு வீடியோக்காகவோ இல்லை சொல்லி கொடுத்தாங்க அதுக்காகவோ இல்லை, உணர்ந்து இந்த நன்றியை நான் சொல்கிறேன். அதுக்கு காரணம் என்னென்னா, எல்லா ஜோதிட முறைகளும் நம்ம பார்த்துருப்போம். அவங்க இந்த நாள் நல்லா இருக்குது, இவ்வளோ நாள் நல்லா இருப்பீங்க, இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து பொருளாதாரம், உங்களோட பொருளாதாரம் எல்லாம் உயரும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஏன் என்ன ரீசன் எல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம படிச்சிருக்கோம், எல்லாருமே படிச்சிருக்கோம். ஸோ நம்ம கேட்குறோம், கேள்விப்படுறதை வச்சு சிலதை நம்ம நடைமுறைப்படுத்துவோம். ஆனால் இந்த அக்ஷய லக்ன பத்ததி முறையில் நம்மளுக்கு அது ஏங்கிறது நம்மளை உணர வைக்கிறாங்க. ஏன், எதற்காக, நம்மளோட நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் இங்கே இருக்குது. நம்மளுக்கு சொல்லி கொடுக்குற ஒவ்வொரு ஆசிரியரும், இங்கே நான் எந்த ஆசிரியரும் பேரையும் நான் குறிப்பிடலை. ஏன்னா எல்லா ஆசிரியர்களும், இதில் சொல்லி கொடுத்த எல்லா ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஏன்னா அவ்வளோ நம்மளுக்கு பொறுமையாக நிறைய கேள்விகளுக்கான பதிலை எவ்வளோ பொறுமையாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க, நம்மளுக்கு புரிகிற மாதிரி. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு ஈஸியாக புரிய வச்சிடலாம், பெரியவங்களுக்கு புரிய வைக்கிறது தான் கஷ்டம். ஆனால் அதுலேயும் இவங்க வந்து வின் பண்ணிட்டாங்க. ALP ஜோதிட முறை அவ்வளோ புரிதல் இருக்குது இதில். ஒவ்வொரு நாளும் இதோட கிளாஸ் ஸ்டார்டிங் டைம் பார்த்திங்கன்னா 4:32லேருந்து காலையில் 4:30 மணிக்கு, பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து 6:30 மணி வரைக்கும். ஆனால் அதோட மட்டும் கிளாஸ் முடியறது கிடையாது. 6:30 மணிக்கு மேலே நம்மளோட கேள்விகளுக்கான பதில்களை, நிறைய கேள்விகள் இருக்கும், எல்லாருக்கும் சான்ஸ் கொடுத்து யார் யாருக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கோ அத்தனை கேள்விகளுக்கு அவங்களுக்கான புரிதலை கொடுக்குறாங்க. எதற்காக நம்ம இந்த கேள்விகளை கேட்டோம், அதற்கான பதிலை நம்ம மூலியமாகவே சொல்ல வைக்கிறாங்க. நம்மக்கிட்டேயே பதில் இருக்குங்கிறத முதல்ல நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் நிதானமாக செயல்படணுங்கிறது அக்ஷய லக்ன பத்ததி முறையில் நான் கற்றுக்கிட்டேன். முக்கியமாக நான் கற்றுக்கிட்டது பொறுமை தான். அதற்கு pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அடிப்படை ஜோதிட வகுப்பு முறையோடு மட்டும் நிறுத்திடாமல் அதில் நிறைய ரியல் லைஃப் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது.
ஏன்னா ALP ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன் அது ஜோதிட முறையில் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளுக்கு புரிதலை கொடுத்து நம்ம அதை நம்மளையே அதை அப்ளை பண்ண வச்சு அதில் நம்மளுக்கு என்னென்ன கேள்விகள் வருதோ அத்தனை கேள்விகளுக்குமான புரிதலையும் கொடுத்து நம்மளுக்கு தனியாக கோச் அலாட் பண்ணி அவங்க கிட்ட நம்மளோட நிறைய கேள்விகள் ஏதாவது நம்ம கிளாஸில் கேட்க முடியல அப்படிங்கிறத வந்து அதோடு நிறுத்திடாமல் நம்மளுக்கு ஒரு கோச்சையும் கொடுத்து நம்மளோட கேள்வி இங்கே கிளாஸில் கேட்க முடியாத கேள்விகளை நம்மளோட கோச்சுக்கிட்டேயும் கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு நிறைய வசதிகள் பண்ணி கொடுக்குறாங்க.
ALP special.
அது இதோடு அவங்க நிறுத்துறதில்லை. நம்மளை ஒவ்வொரு நாளும் நம்மளை வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. 48 மண்டலம் 15 நாளுன்னு சொல்லிட்டு, ஆனால் 48 நாள் ஒரு மண்டலம் நம்மளுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட பயிற்சி இப்போது நான் எப்படி மாறியிருக்கேன்னா, டெய்லியும் 4:30 மணிக்கு நம்ம அலாரம் வச்சு சில நேரம் எந்திரிப்போம், சில நேரம் அலாரங்கள் அடித்தாலும் எந்திரிக்க மாட்டோம். ஆனால் இப்போது நம்மளுக்கு பேசிக்காக என்ன ஆயிடுச்சு, அலாரம் வச்சாலும் ஃபோன் அலாரம் வைக்கலைன்னாலும் 4:30 மணிக்கு நம்மளுக்கு கிளாஸ் இருக்குது அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டிக்கு கொண்டு வந்துட்டாங்க. 4:30 மணிக்கு நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழிக்கணும் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. முதல்ல அதுக்கே நம்ம நன்றி சொல்லணும். ரெகுலராக pothuvudaimoorrthy ஐயாவும் கிளாஸில் வந்து கலந்துக்கிட்டு நம்மளோட கேள்விகளுக்கு ஐயாவே நேரடியாக நிறைய பதில் கொடுத்துருக்காங்க. நிறைய நம்மளோட கேள்விகளுக்கான புரிதலை கொடுத்துருக்காங்க. நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மளோட கடந்த காலம், நிகழ்கால, எதிர்கால நிகழ்வுகளை பற்றின ஒரு புரிதல், அப்புறம் கர்மா பற்றின ஒரு புரிதல், நம்ம எப்படி இருக்கணும், எவ்வளோ நம்ம வந்து நம்மளை மாற்றிக்கணும் நல்ல முறையில் அப்படிங்கிற ஒரு புரிதலை வந்து ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம எவ்வளோ நிறைய நம்மளால் கற்றுக்க முடியுமோ அவ்வளோ நம்ம கற்றுக்கலாம். ஏன்னா அவ்வளோ இருக்குது இதில் நம்ம கற்றுக்கிறதுக்குங்கிறத புரிதலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா குருமார்களுக்கும், எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும், pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், அன்பரசி pothuvudaimoorrthy மேம் அவங்களுக்கும் நான் ரொம்ப என்னோட நன்றிகளை உரித்தாக்கிக்கிறேன். Thank you so much.